ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இது தாண்டா வேணும்ன்ட்டு நம்ம இவ்வளோ நாளாக கேட்டிருந்தது வந்து நம்ம காவேரியும் விஜயும் வந்து அப்படியே ப்ரெசன்டேஷனாக கொடுக்குறாங்கங்க. நம்ம விஜய் வந்து காவேரி மேலே எவ்வளோ லவ் வச்சுன்னு இருக்கிறாரு, அந்த லவ்வெல்லாம் வந்து அப்படியே காவேரி கிட்ட வந்து ஓப்பனாக சொல்கிறாருங்க. அந்த இடத்துல சொல்லுவார், விஜ் காவேரி, நான் எவ்வளோ தான் பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருந்தாலும், எவ்வளோ நான் சொத்துக்காரன் அதிபதியாக இருந்தாலும், ஆனால் இன்றைக்கி எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னோட மடி மேலே நான் ப தலை வச்சு படுத்து உங்ககிட்ட இந்த மாதிரி பேசுகிறோட எப்படி சொல்கிற பார்த்தியா, நான் இப்போ தான் ஒரு கோட்டீஸ்வரன்றதே வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். அதுவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சண்டை போட்டு இருக்கும் போது அதுவும் அந்த ஒரு புரிதல் வந்து எவ்வளோ லெவலில் இருக்குது பார்த்தியா காவேரி. நான் இன்றைக்கி தான் நிஜமாக வயிறார சாப்பிட்டேன், வயிறா உன்னையே நினச்சின்னு இருக்கிறேன். உன்னை விட்டு என்னால் ஒரு நிமிஷம் கூட பிரிய முடியாது காவேரி. ஏன்னா உன்னை நான் அவ்வளோ லவ் பண்ணுறேன்டி பொண்டாட்டி. நீ இல்லைன்னா என்னால் எதையுமே பண்ண முடியாது. நீ என்னை எப்படி ஒரு மனுஷனாக வாழ வச்சவடி, நீ என்னை எப்படின்னே சொல்ல முடியாது. நிறைய பேர் சாமி இருக்குது இல்லைன்னுவாங்க, ஆனால் சாமி இருக்குடி, அதை உன் ரூபத்தில் நான் பார்க்குறேன்ட்டு அப்படியே வந்து விஜய் வந்து காதல் கதையும் சந்தோஷமான ஷேரை வந்து காவேரியோட ஷேர் பண்ணுறாரு.